என் அன்பு பிள்ளையே, உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன் நான் அமர்ந்திருப்பதை காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உனக்காகவே அவதரித்தவன் நான். நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போகும். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி. எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து பிரிந்து உனக்காகவே அவதரித்தவன் நான். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்று யோசித்துப்பார். உன்னை நீ படும் வேதனையில் இருந்து விடுவிக்கவே நான் அவதரித்தேன். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் குழந்தையே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்கக்கூட விடமாட்டேன். எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. எப்போது எனது மண்ணில் உனது காலடி பட்டதோ அப்போதே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் சரியாகிவிடும். உனது கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றா. காத்திரு, உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது நான் அமர்ந்திருப்பதை நீ காண்பாய் குழந்தையே. அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் அதிகமாக யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கத் துவங்கும். உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம். நிதானமாய் யோசி. நிதானத்தின் ஆழத்தில் தான் உன் தேவை மற்றும் பிரச்சனைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது. எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள். இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம். கருணை பனி போன்றது. அது மறைக்கும் அனைத்தையும் அழகுபடுத்துகின்றது. நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை மிகவும் பெரியது குழந்தையே.
பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீர்வார். மனதில் நம்பிக்கை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே. வாழ்வதே வீண், இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே. அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான். மனம் வருந்தாதே, எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? ஓரிடத்தில் நிராகரிக்கப்பட்டாய் உண்மைதான். மனம் தளராதே. உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது. நம்பி இரு. சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவாய். எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. நான் உன் வலியையும் அழுகையையும் பார்க்கின்றேன். கலங்காதே குழந்தையே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதும் உன்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்கவிருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். என் செல்லமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழும் இந்த நிமிடத்தை தவிர வேறொன்றும் சொந்தமில்லை குழந்தையே. பயம் உன்னை ஒருபோதும் சிந்திக்க விடாது. கலங்காதே. எளிமையான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யாதே. கடினமான வாழ்வை எதிர்கொள்ளும் பலத்தை கேள். கூட்டத்தோடு இரு, ஆனாலும் தனித்திரு. உன் புன்னகையால் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ வாழ்வில் இனி எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகின்றது. அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் குழந்தையே. அன்பு குழந்தையே, உனக்கு தாயா தந்தையா உற்ற நண்பனாய் நான் இருப்பேன். கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. வெல்ல வேண்டும் என்றால் அன்பு காட்டுவதில் வென்று காட்டு. தோற்றாலும் உன் குணம் உன்னை தோற்க விடாது. ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதீர்கள். பின்வரும் அவர்களின் எதிர்காலம் உங்களை வியப்பில் ஆழ்த்தலாம். சிந்தனைக்கு தனிமையை தேர்ந்தெடு. மகிழ்ச்சிக்கு நல்ல மனங்களை தேர்ந்தெடு. மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் கண்டிப்பாக சரியாகும் குழந்தையே. இடையில் வரும் அன்புக்காக ஆரம்பத்தில் இருந்து வரும் அன்பை ஒருபோதும் தொலைக்காதே. வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் கிடைத்த ஒரே விஷயம் கஷ்டம் மட்டும்தான். நாம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒருபோதும் நம்மை விட்டு பிரிய மாட்டார்கள். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் உன்னை கண்டிப்பாக உயர்த்தும். சேர முடியாத உறவின் மீது தான் நேசம் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. நம்மை தொலைத்தவர்களை தேடக்கூடாது. நம்மை தேடுபவர்களை தொலைத்துவிடவும் கூடாது. சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தி. செயல்படும் போது உறுதியுடன் செயல்படு. விட்டு கொடுக்கும் போது மனநிறைவுடன் விட்டுக் கொடு. நீரிலிருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்து தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதும் பேரமைதியாகவே இருக்கும். காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும் குழந்தையே. தன்னடக்கம் கொண்டவர்களால் தான் இந்த உலகை ஆள முடியும். அகந்தை, தற்பெருமை, ஊழல் கொண்டவர்கள் வீழ்ச்சியை எதிர்கொள்வர். அதிகாலை எழும் நபர்களின் வாழ்க்கை தோற்றதாக சரித்திரமே இல்லை குழந்தையே. அரை மனதுடன் செய்யப்படும் சேவை உயர்ந்த சேவையாகாது. தொண்டாற்றும் போது உங்கள் முழு இதயத்தையும் மனதையும் ஆத்மாவையும் கடவுளிடம் அர்ப்பணம் செய்யுங்கள். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசிய திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். வாழ்க்கையில் வரும் எல்லா புயல்களும் சீர்குலைக்க வருவதில்லை. சில நம் பாதையை சரி செய்யவும் வருகின்றது. மனிதனாக பிறக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வாழும் காலத்திற்குள் சாதிக்கும் விதத்தில் நல்ல அறிகுறியை விட்டு செல்வோம். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றனர். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் குழந்தையே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலமே. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவே. வாழ்க்கை உன்வசப்படும். உங்களை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இருங்கள். உங்களுக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இருங்கள். தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம்.
உண்மையான அன்பு என்பது மன்னித்தலும் விட்டு கொடுத்தலுமே. அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னோ பொருளோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தெரிந்த சில விஷயங்களையும் தெரியாததைப் போல் காட்டிக்கொள்ளும் போது அதை பற்றி மேலும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது என்பதை நீ இன்னும் தெரிந்து கொள்ளாத விஷயமாக இருக்கின்றது குழந்தையே. இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அவசர முடிவு நம் அமைதியை தொலைத்துவிடும். அந்த முடிவை நினைத்து வருந்த வேண்டி இருக்கும். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம், ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான். அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்வில் முன்னேறு. துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கஷ்டப்படுகின்றவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனிடம் தோல்வியே இருக்காது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாத குழந்தையே. உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உன்னை நீ உயரத்திலேயே வைத்திரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த சாயப்பா ஆசியோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி என்றுமே வீணாகாது குழந்தையே. உனக்கான வெற்றி நிச்சயம். கொடுப்பதற்கு இந்த சாயி இருக்கையில் தடுப்பதற்கு இங்கு எவனும் இல்லை. எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்த என் அதிசயத்தை பார். மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. உன் நிலைமையை இன்னும் சிறப்பாக மாற்றப் போகின்றேன். ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் உன் வீட்டை தேடி வரும். ஏன் இன்னும் கவலை கொள்கின்றாய் தங்கமே? நான் இருக்கின்றேன் என்று கூறிய பிறகும் எதற்கு இந்த மன வருத்தம்? கலங்காதே. உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்தி விடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும் என்பதை மறந்து போகாதே. மனதில் பட்டதை சொல்லும் போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால் தான் ஆரம்பமாகின்றது. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நாம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. சாயப்பா நான் இருக்கின்றேன். எதை என்னிடம் முழு மனதுடன் பக்தி எனும் கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொண்டாயோ அதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் வாழ்க்கையில் பல வருடங்களாக இருந்த இருள் இப்போது மறைந்துவிடும். மீண்டும் ஒரு முறை உன் வாழ்வில் ஒளி வீசுவேன். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். ஏன் உன் மனதோடு போராடிக் கொண்டிருக்கின்றாய்? என் ஆரத்தி பாடல்களை தினமும் கேள். உன் மனம் அமைதியடையும். என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா? எனக்கு எதுவும் தேவையில்லை தங்கமே. உன் அன்பு மட்டும் போதும். தயக்கம் இல்லாமல் என்னிடம் வா. தந்தையிடம் வர குழந்தைக்கு எதற்கு தயக்கம்? என் தங்கமே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவா. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கெதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது, உனக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன் தங்கமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. நீ இன்று ஒரு நல்ல பலனை அடைய வேண்டும் என்று சொல்லி உன்னை நான் ஆசிர்வாதம் செய்கின்றேன். நான் தேவை என்று தேடி வந்தவருக்கு தேடி வந்து உதவி புரிவேன். நம்பிக்கையுடன் வந்தவர்களுக்கு நல்ல வழி காட்டுவேன். பொறுமையாக இருப்பவர்களுக்கு பொக்கிஷங்கள் பல அளிப்பேன். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது குழந்தையே. இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அதை நான் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதலை இப்போது நிறைவேற்றப் போகின்றேன். தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது தங்கமே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.